சமூகம் டிவியின் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியின் உலக செய்திகளின் ஒரே பார்வையூடாக இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் முதலாவதாக துப்பாக்கிச் சூட்டில் நடந்தது என்ன நினைவு கூர்ந்த ட்ரம்ப் என்ற ஒரு செய்தி ஒன்று கிடைக்கப்பெற்றுள்ளது. அமெரிக்காவில் வருகிற நவம்பரில் அதிபர் தேர்தல் நடைபெற உள்ளது. இதனை முன்னிட்டு அதிபர் ஜோ பைடன் தலைமையிலான ஜனநாயக கட்சியும் முன்னாள் அதிபர் ட்ரம்ப் தலைமையிலான குடியரசுக் கட்சியும் இந்த தேர்தலில் கடும் போட்டியை சந்திக்கும் என பார்க்கப்படுகிறது. இந்த சூழலில் அமெரிக்காவின் பென்சில்வேனியாவின் பட்லர் பகுதியில் நடந்த பேரணியில் அமெரிக்க முன்னாள் அதிபர் ட்ரம்ப் பங்கேற்றுள்ளார். அப்போது ட்ரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. இதில் துப்பாக்கிச்சூடு நடத்திய நபர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். இந்த சம்பவத்திற்கு பின்னர் ட்ரம்ப் வெளியிட்ட சமூக ஊடக பதிவில், அமெரிக்காவின் உளவு அமைப்புக்கும் போலீசார் அனைவருக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். பேரணியில் கொல்லப்பட்ட நபரின் குடும்பத்தினருக்கும் படுகாயமடைந்த மற்றொரு நபரின் குடும்பத்தினருக்கும் என்னுடைய இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய நாட்டில் இதுபோன்ற செயல்கள் நடைபெறும் என்பது நம்ப முடியாதது. இந்த நேரத்தில் துப்பாக்கிச்சூடு நடத்தியவரை பற்றி எதுவும் எனக்கு தெரியவில்லை என பதிவிட்டுள்ளார். துப்பாக்கி குண்டு அவருடைய வலது காதின் மேல் பகுதியை துளைத்துச் சென்றது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் அவர், எனக்கு ஒரு சத்தம் கேட்டது, ஏதோ தவறாக நடக்கிறது என உடனடியாக எனக்கு தெரிந்தது, துப்பாக்கி குண்டு துளைத்து சென்றது என உணர்ந்தேன் என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அதன் பின்னர் அவர், அதிக அளவில் ரத்தம் கசிந்தது, அதனால் என்ன நடக்கிறது என நான் உணர்ந்தேன், கடவுள் அமெரிக்காவை ஆசீர்வதிக்கட்டும் என அவர் தெரிவித்துள்ளார். அடுத்ததாக ட்ரம்ப் உயிரை காத்தது கடவுள் ஜெகந்த் நாதர் வெளிவந்த தகவல் என மற்றும் ஒரு செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. அமெரிக்காவின் முன்னாள் அதிபரும் வரும் நவம்பர் மாதம் நடைபெற உள்ள அதிபர் தேர்தலில் குடியரசுக் கட்சி சார்பில் போட்டியிட உள்ளவருமான டொனால்டு ட்ரம்பை தாமஸ் மேத்யூ குரூஸ் என்ற இருபது வயது இளைஞர் துப்பாக்கியால் சுட முயன்றுள்ளார். தாமஸ் மேத்யூ பாதுகாப்பு படையினரால் சுட்டு வீழ்த்தப்பட்ட நிலையில் துப்பாக்கிச் சூட்டில் ஈடுபட்டு மற்ற ஒருவரும் கொல்லப்பட்டுள்ளார். உதவிய இருவர் படுகாயமடைந்துள்ளனர். இந்நிலையில் டொனால்டு ட்ரம்ப் உயிரை அவர் நாற்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பின் முன் செய்த கர்ம வினையால் கடவுள்தான் அவரை காப்பாற்றி இருக்கிறார் என ISKON என சுருக்கமாக அழைக்கப்படும் அகில உலக கிருஷ்ண பக்தி கழகம் என்ற அமைப்பு தெரிவித்துள்ளது. இது குறித்து ISKON அமைப்பின் துணைத் தலைவரும் செய்தி தொடர்பாளருமான ராதா ரமன் தாஸ் தனது எக்ஸ் தளத்தில், ஆம், நிச்சயமாக இது தெய்வீக செயல்தான் என வரிகளுடன் அந்த நீண்ட பதிவை பதிவிட்டுள்ளார். மேலும் அந்த பதிவில் சரியாக நாற்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஜெகந்நாதர் ரத ஜாத்திரை விழாவை டொனால்டு ட்ரம்ப் காப்பாற்றியிருந்தார். இன்று நாம் மீண்டும் ஜெகநாதர் ரத ஜாத்திரை விழாவை கொண்டாடி வரும் இந்த வேளையில் ட்ரம்ப் மீதான தாக்குதலில் இருந்து அவர் உயிரை ஜெகநாதர் காப்பாற்றியுள்ளார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறாம் ஆண்டு இதே ஜூலை மாதம் டொனால்டு ட்ரம்ப் ரதங்களை தயாரிப்பதற்கு தனது சொந்த ரயில் ஜாட் இடத்தை இலவசமாக வழங்கியிருந்தார். இதன் மூலம் ISKON பக்தர்கள் ஜெகநாதர் ரத ஜாத்திரையை ஏற்பாடு செய்ய ட்ரம்ப் உதவினார். இந்த ஆண்டின் ஜெகநாதர் ரத ஜாத்திரை விழாவின் ஒன்பதாவது நாளை இன்று நாம் கொண்டாடி வருகிறோம். அவர் மீதான இந்த பயங்கரமான துப்பாக்கிச்சூடு தாக்குதலில் இருந்து அவர் நூலிழையில் தப்பிச் சென்றதற்கு முக்கிய காரணம் ஜெகநாதரின் தெய்வீக தலையீட்டை காட்டுகிறது என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
அடுத்ததாக டொனால்ட் ட்ரம்புக்கு எனது முழு ஆதரவு, எலான் மாஸ்க் அதிரடி என்ற மற்றொரு செய்தி காணப்படுகிறது. இதற்கிடையில் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பங்கேற்ற அமெரிக்க அதிபர் வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட சம்பவம் சர்வதேச அளவில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. டொனால்ட் ட்ரம்ப் மீதான தாக்குதலுக்கு கண்டனங்கள் குவிந்து வருகின்றன. அந்த வகையில் உலக பெரும் பணக்காரரான எலான் மாஸ்க் இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்திற்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். எலான் மாஸ்க் இது தொடர்பாக கூறுகையில், டொனால்ட் ட்ரம்புக்கு எனது முழு ஆதரவை அளிக்கின்றேன். அவர் உடனடியாக உடல்நலம் தேற வேண்டும். இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்று உளவுத்துறையின் தலைவரும் இந்த கூட்டத்திற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்கொண்டவரும் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி துப்பாக்கி பிரயோகத்திலிருந்து உயிர் தப்பியமை குறித்து நிம்மதியடைந்துள்ளதாக ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி ஆல்பெனிஸ் தெரிவித்துள்ளார். இது மன்னிக்க முடியாத தாக்குதல் என ஆஸ்திரேலிய பிரதமர் தெரிவித்துள்ளார். ஜனநாயக செயற்பாடுகளில் வன்முறைக்கு இடமில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். காசா யுத்தம் தொடர்பில் ஆஸ்திரேலிய நாடாளுமன்ற உறுப்பினர்களின் அலுவலகங்களுக்கு வெளியே ஆர்ப்பாட்டங்கள் அதிகரிப்பதையும் ட்ரம்ப் மீதான தாக்குதலையும் தொடர்படுத்தி கருத்து வெளியிட்டுள்ள ஆஸ்திரேலிய பிரதமர், இவ்வாறான சம்பவங்கள் அதிகரிக்கலாம், இதன் காரணமாகவே இவ்வாறான சம்பவங்களை எந்தவித தயக்கமுமின்றி எதிர்க்க வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசியல் வன்முறைகள் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து கரிசனை வெளியிட்டுள்ள ஆஸ்திரேலிய பிரதமர், நாங்கள் விவாதத்தின் உணர்ச்சியின் அளவை குறைக்க வேண்டும், சொல்லாட்சியை அதிகரிப்பதன் மூலம் எந்த பயனும் கிட்டப்போவதில்லை என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அடுத்ததாக அமெரிக்க கொரிய அணுசக்தி வழிகாட்டுதல்களை கண்டிக்கிறது வடகொரியா என்று மற்றொரு செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. அமெரிக்காவும் தென்கொரியாவும் கையெழுத்திட்ட கொரிய தீபகற்பத்தில் அணுசக்தி தடுப்பு மற்றும் அணுசக்தி நடவடிக்கைகளுக்கான வழிகாட்டுதல்களுக்கு கொரிய ஜனநாயக மக்கள் குடியரசு கண்டனம் தெரிவித்துள்ளது. அதிகாரப்பூர்வ கொரிய மத்திய செய்தி நிறுவனம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில், வடகொரியாவின் ராணுவ படைகள் அதன் சக்தி வாய்ந்த அணு ஆயுத போரை தடுக்கும் தயார் நிலையுடன் தேசிய பாதுகாப்பிற்கு எல்லா வகையிலும் உத்தரவாதம் அளிக்கும் என்று கூறியது. வடகொரியாவுக்கு எதிரான அணு ஆயுத போருக்கான தயாரிப்புகளை முடுக்கிவிடுவதற்கான நோக்கம் கொண்ட அணு ஆயுத வழிகாட்டுதல்களை அமெரிக்கா மற்றும் தென்கொரியாவின் மரபு வழி படைகளை ஒருங்கிணைத்து பிராந்திய ராணுவ பதட்டங்களை தள்ளும் என்று கூறியது. மற்றொரு செய்தியாக, நேபாளத்தில் புஷ்பகமல் தாகல் என்ற பிரசாந்தா தலைமையிலான கூட்டணி ஆட்சி நடந்து வந்தது. அதன் பட்ஜெட் தொடர்பான கருத்து வேறுபாடு காரணமாக ஆட்சியில் அங்கம் வகித்து வந்த முன்னாள் பிரதமர் கே பி சர்மா ஒலி தலைமையிலான நேபாள கம்யூனிஸ்ட் கட்சி ஆதரவை திரும்ப பெற்றது. இதனால் பெரும்பான்மை இழந்த பிரதமர் பிரசந்தா நேற்று முன்தினம் நாடாளுமன்றத்தில் நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்தினார். இதில் பெரும்பான்மை பெற முடியாமல் பிரசந்தா அரசு தோல்வியடைந்தது. இதனைத் தொடர்ந்து நேபாளி காங்கிரஸ் கட்சியும் நேபாள கம்யூனிஸ்ட் கட்சியும் இணைந்து புதிய கூட்டணி அரசை அமைப்பதற்கான நடவடிக்கையை எடுத்தன. பின்னர் புதிய அரசை அமைக்க ஜனாதிபதியிடம் கே பி சர்மா ஒலி உரிமை கோரினார். இதை ஜனாதிபதி ராம்சந்திர பவுடல் ஏற்றுக்கொண்டார். நாட்டின் புதிய பிரதமராக கே பி சர்மா ஒலியை இன்று ஜனாதிபதி நியமிக்கிறார். நாளை காலையில் புதிய பிரதமரும் மந்திரிகளும் பதவியேற்கிறார்கள். மற்றொரு செய்தியாக, காலிஸ்தான் பயங்கரவாதி லக்பீர் லாண்டாவின் கூட்டாளிகள் ஐந்து பேர் பஞ்சாபில் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதுகுறித்து பஞ்சாப் டிஜிபி கௌரவ் ஜாதவ் எக்ஸ் சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கனடாவைச் சேர்ந்த பயங்கரவாதி லக்பீர் லாண்டாவின் கூட்டாளிகள் ஐந்து பேரை ஜலந்தர் மாவட்ட போலீசார் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து மூன்று துப்பாக்கிகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இந்த கும்பல் பஞ்சாபில் பல மாவட்டங்களில் மக்களை மிரட்டி பணம் பறித்தல் உள்ளிட்ட குற்ற செயல்களில் ஈடுபட்டுள்ளனர். இதுவரை லக்பீர் லாண்டாவின் கூட்டாளிகள் பதிமூன்று பேரை பிடித்து விசாரணை நடத்தி வருகிறோம். பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மானின் வழிகாட்டுதலின்படி மாநிலத்தில் நடக்கும் குற்றங்களை ஒழிக்க போலீஸ் படை முழுமையாக உறுதி பூண்டுள்ளது. அமைதி மற்றும் நல்லிணக்கத்தை பேணுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என்று இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.